வணக்கம். இன்று நாம் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ற தலைப்பில் விரிவாக பேசப்போகிறோம். ஐப்பசி மாதம் தமிழக கணக்கில் துலாம் வதில் வசிக்கும் காலமாக அறியப்படுகிறது. வானியல் ரீதியாக சில கிரக பாதிப்பு காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் தனியான சவால்களும் வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் உங்கள் ராசியின்படி இந்த மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பலன்களை ஆரோக்கியம், பணம், காதல், வேலை முதலாக நன்றாக புரிந்து கொண்டு முன்னெடுக்கலாம். செய்திகளை தவறவிடாமல் வீடியோவை இறுதிக்கு கொண்டு வரும் வரை உட்காருங்கள். மேஷம். இந்த மாதம் புதியதொரு ஆர்வம் உண்டாகும். புதிய தொடக்கங்கள் சிறந்த நிலைக்கு செல்லும். பணவரவு சிறிது அதிகரிக்கும். ஆனால் அதனை கையாளும் திறன் முக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறந்த பராமரிப்பு தேவை. தூக்கம், உணவு, ஓய்வு சரியானதாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் மென்மையான உறவுகள் விரிவடையும். சிறிய வழியில் நன்மைகள் வரும். பழைய கடன்களை முடித்தல், பழைய பிரச்சினைகளை மறுசீரமைத்து விடுதல்.
ரிஷபம். பண சம்பாதனை முன்னேறும். கொஞ்சம் ஆபத்துகள் இருந்தாலும் இணக்கமான முறையில் கடக்கலாம். குடும்ப உறவில் முக்கிய மாற்றங்கள். சிலருக்கு குடும்பத்தில் சந்தோஷம், சிலர் கருத்து மோதல்கள். ஆரோக்கியம், சிறிய வலி, தலைவலி, எலும்பு பிரச்சனைகள் ஆகியவற்றுக்கு கவனம். கல்வி, வேலை முயற்சிகள் ஒழுங்காக இருந்தால் சாதனை. பரிகாரமாக அதிக மந்திர பாடல்கள், வழிபாடுகள் பெரும்பயன் தரும்.
மிதுனம். இந்த மாதம் மனுவியல் மாற்றங்கள், மனம் மன அழுத்தம், சந்தேகம் ஏற்படலாம். பணம் சில எலிமினரி செலவுகள் இருக்கும், ஆனால் நிதி நலம். வேலை வழித்தொழில் சில தடைகள் இருக்கலாம், ஆனால் முயற்சி தொடர்ந்தால் வெற்றி. காதல் உறவுகளில் உணர்ச்சி மாற்றங்கள், தெளிவான கருத்து நல்லது. ஆரோக்கியம் நரம்பு, மன அழுத்தம், ஆங்குலப்பி இணை தொல்லைகள் கவனிக்க.
கடகம். குடும்ப வாழ்க்கை முக்கியம் பெறும். வீட்டில் விவாதங்கள் அல்லது ஒருங்குமையான உறவுகள் இரண்டும். பணம், சில செலவுகள் வரும், சிக்கலாய் உணரலாம். வேலை, எதிர்ப்புகள் இருக்கும், திட்டமிடுதல் அவசியம். ஆரோக்கியம், உளவியல் சோர்வு, மார்பு, செரிமானம் ஆகியவற்றில் கவனம். காதல், புரிதல் முக்கியம், தெளிவான மனுரைகள் பின்னர் நன்மை.
சிம்மம். முதன்மை வாய்ப்புகள் வரும். பெரிய திட்டங்கள் முன்னேற்றம் நடத்தலாம். பணம், நல்ல ஆதாரங்கள் கிடைக்கும். இருப்பினும் வீண செலவால் கவனம். வேலை, கௌரவம், பதவி உயர்வு வாய்ப்பு. ஆரோக்கியம், இதயம், உளவியல் அமைதி அமைப்பு முக்கியம். காதல், நன்மையான நேரம். சிலருக்கு திருமணம், உறவுகள் நிலை பெறும்.
கன்னி. வேலை தொழிலில் நேர்மை, வேலை செய்வதை நல்ல பலனாக காணலாம். பணம், கடன் இருக்குமானால் ச திட்டமாக செலவிட. ஆரோக்கியம், உறக்கம், செரிமான சிக்கல்கள், கண் வயலி பிரச்சனைகள். காதல், புரிதல் முக்கியம், தெளிவான மனுரைகள் பின்னர் நன்மை.
குடும்ப உதவி செய்யும் வாய்ப்பு, கூடவே ஆலோசனை தேவை.
துலாம் சமநிலை ரீதியான வளர்ச்சி, வேலை வணிகத்தில் சிறிய பலன்கள். பணம் மிதமான நிலை, தேவையான செலவுகள் வரலாம். ஆரோக்கியம் கழுத்து திருப்தி, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள். காதல் சமநிலையாக ஒத்துழைவுதல் முக்கியம். குடும்ப உறவுகள் விவாதம் வரும், ஆனால் உரையாடல் மூலம் சமம் காண முடியும். விருச்சிகம் ஆழமான மாற்றங்கள், மன உறவு, உளவியல் மாற்றங்கள். பணம் நிதி ஆதாரம் சீராக இருக்கலாம், ஆனால் சாதாரண செலவுகள் அதிகரிக்கும். வேலை புதிய வாய்ப்புகள் தோன்றலாம், அதற்காக உழைப்பு தேவை. ஆரோக்கியம் அமைதி, மனநிலை மாற்றம் முக்கியம். காதல் உணர்ச்சி மிக கலக்கமானதாக இருக்கலாம்.
தனுசு பயணம், கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள் நிலையாக காணலாம். பணம் ஆதாரங்கள் மேம்படும், புதிய வருமான வழிகள் தேடலாம். ஆரோக்கியம் எலும்பு வலி, உடல் இயக்கம் முக்கியம். காதல் தொடர்புகள் ஊக்கமுடனும், சிலருக்கு திருமண வாய்ப்புகள். குடும்ப ஒருங்குமுறை பதில் தரும்.
மகரம் பொது பலன்கள் மிதமானவையாக இருக்கும். பணம், கடன் நிலைகள் கவனிக்க, மிதமான ஆதாயம். வேலை தடைகள் இருக்கும், ஆனால் முயற்சி தொடர்ந்தால் முன்னேற்றம். ஆரோக்கியம் மூட்டு, எலும்பு இயக்கம் பிரச்சனைகள். காதல் உறவுகளில் சில சிக்கல்கள், நேர்மை முக்கியம்.
கும்பம் சமூக சம்பந்தங்கள் முக்கியமடையும், நண்பர்கள், கூட்டணி வாய்ப்புகள். பணம் புதிய வழிகள் தோன்றலாம், ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். வேலை குழுப்பணிகளில் முன்னேற்றம். ஆரோக்கியம் நரம்பு, மன அழுத்தம், தூக்கம் தொடர்பான பிரச்சனைகள். காதல் நேர்மை, உணர்ச்சி பகிர்வு முக்கியம்.
மீனம் ஆன்மீக தேடல் அதிகரிக்கும், உள்மனம் முக்கிய பாதிப்பில் இருக்கும். பணம் சில ஆதாரங்கள் எதிர்பாராதவாறு வரும், இருப்பினும் செலவு கவனம். வேலை கலைத்துறை போக்குகள், போக்கு வாய்ப்பு. ஆரோக்கியம் நிலையான ஆரோக்கியம், மனநிலை மாறுபாடு. காதல் உணர்ச்சியின் மகத்தான இணைப்புகள் தோன்றலாம்.
இறுதியாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் ராசிக்கு ஏற்ப இந்த மாத பலன்கள் எவ்வாறு இருந்தது என்பதையும் உங்களுக்கு உபயோகமான தகவல்களாக இருந்ததா என்பதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் குடும்பம், நண்பர்கள், வாட்ஸ்அப் குழுக்களில் ஷேர் செய்யவும். இந்த மாதம் மாத்திரமில்லாமல் தொடர்ந்து உங்கள் ராசி பலன்கள், கிரக சஞ்சாரம், பரிகாரங்கள் பற்றிய வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் சாந்தி, சிரிப்பு, செழிப்பு பெருகட்டும் என வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள்.